இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுகளும் விரும்பி கேட்கக்கூடிய ஒரு குரல். ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய பாடல்கள்ல அந்த பாடல் வரியில என்னன்னு கூட தெரியாம தான் டூ கே கிட்ஸுகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த டூ கே கிட்ஸுகள் கூட விரும்பி கேட்கக்கூடிய ஒரு குரலுக்கு சொந்தக்காரர் Nagoor Hanifa.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே, வளமாய் நலமாய் மணமக்கள் நீடூழி.
பல இந்துக்களுடைய வீட்டுல கூட இந்த குரலை கேட்க முடியும். நிறைய பேர் காலையில எந்திரிச்சோன்னே வீட்டுல காலையில சுப்பிரபாதம் போடுவாங்க. அது முடிச்சோன்னே கந்தசஷ்டி கவசம் பாடுவாங்க. அது முடிஞ்ச உடனே அங்க இன்னொரு குரலும் வரும், இறைவனிடம் கையேந்துங்கள் அப்படின்னு சொல்லி அங்கேயுமே நாகூர் ஹனிஃபாவுடைய குரலை கேட்க முடியும்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
கலைஞரோட தோல்ல கை போட்டு பேசக்கூடிய அளவுக்கு நட்பு இருந்தாலும் அந்த நட்பை கடைசி வரைக்கும் தன்னோட சுய ஆதாயத்துக்காக எந்த ஒரு நேரத்திலுமே பயன்படுத்தாத ஒரு கண்ணியமானவர் தான் Nagoor Hanifa. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் திமுக எந்த ஒரு மாநாடு நடந்தாலும் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அங்க கேட்கக்கூடிய முதல் குரல் Nagoor Hanifa அவர்களுடைய குரல்.
கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
இன்னைக்கு இசைஞானின்னு போற்றக்கூடிய இளையராஜா அவர் ஆரம்ப காலத்துல வெறும் மேடை கச்சேரிகள்ல மட்டுமே இசையமைச்சிட்டு இருந்தாரு. அந்த இளையராஜாவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அந்த இளையராஜாவுடைய இசையை பல வீடுகளில் கொண்டு போய் சேர்த்து, எப்பா உனக்கு நல்ல திறமை இருக்கு, நீ நல்லா வருவ அப்படின்னு அந்த இளையராஜாவை பாராட்டி இளையராஜாவுக்கு ஒரு ஆரம்ப வாய்ப்பு கொடுத்ததும் இந்த Nagoor Hanifa தான்.
தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு.
யார் இந்த Nagoor Hanifa? இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் Nagoor Hanifa அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு நாங்கள் உரிய அங்கீகாரம் கொடுக்குறோம், உரிய கண்ணியம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக நாகூர்ல இருக்கக்கூடிய தைக்கால் தெரு, அந்த தெருவுக்கு இசைமுரசு இ எம் Nagoor Hanifa தெரு அப்படின்னு சொல்லி அந்த தெருவுக்கே பெயர் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. அது இல்லாம அங்க கடற்கரைக்கு செல்லக்கூடிய வழியில ஒரு சிறுவர் பூங்கா இருக்கும். அந்த பூங்காவுக்குமே இசைமுரசு இ எம் Nagoor Hanifa நூற்றாண்டு நினைவு நாள் பூங்கா அப்படின்னு சொல்லி அந்த பூங்காவுக்குமே ஒரு பெயர் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. பொதுவாகவே Nagoor Hanifa அவர்களுடைய அந்த குரலை கேட்கும் போது பலருக்கும் அவங்களுடைய பழைய நினைவுகள் ஏற்படலாம். இன்னைக்குமே பல பேர் பார்த்தோம்னா Nagoor Hanifa அவங்களுடைய பாடல்கள் தான் அவங்களோட ரிங்டோனா வச்சிருப்பாங்க. இன்னும் சிலருக்கு அந்த அந்த குரலை கேட்கும் போதே ஏதோ ஒரு வகையான ஒரு அமைதி. இன்னும் அந்த காலத்துலலாம் பார்த்தோம்னா பல பேர் வெளிநாடு வாழ்க்கையில இருந்தாங்க. அன்னைக்கு எல்லாம் வெளிநாடு வாழ்க்கையில இந்த வீடியோ கால் வசதி, போன் வசதி எல்லாம் கிடையாது, வெறும் கடித போக்குவரத்து தான். அப்போ குடும்பத்தை பிரிஞ்சு நண்பர்களை பிரிஞ்சு வெளிநாடுகளில் வாழக்கூடிய பலருக்குமே அங்க ஒரு துணையா இருந்தது இந்த நாகூர் ஹனிஃபாவோட குரல்னு சொல்லலாம். ஏன்னா வேலை முடிச்சுட்டு இந்த Nagoor ஹனிஃபாவோட குரல் அன்னைக்கு கேசட்ல போடுவாங்க. கேசட்ல போட்டு கேட்கும் போது அவங்களுக்கு அப்படியே ஊர் ஞாபகம் வந்துடும். இந்த பாட்டு கேட்கும் போது நான் இந்த நேரத்துல ஊர்ல இருந்தேனே, இந்த நேரத்துல என் ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருந்தேனே, எங்க அப்பா அந்த பாட்டை விரும்பி கேட்பாருன்னு சொல்லி அவங்களுடைய அந்த ஊர் நினைவுகள் எல்லாம் அவங்களுக்கு அங்க கொண்டு வந்து ஒரு துணையா இருந்தது. ஒரு மங்காத குரல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு குரலுக்கு சொந்தக்காரர் தான் இ எம் Nagoor Hanifa அவர்கள்.
ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா, கானத்தில் நான் அதை கொஞ்சம் இங்கு சொல்லவா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஒரு கிறிஸ்துமஸ் நாள்ல முகமது இஸ்மாயில் மரியம் பீவி இந்த தம்பதிக்கு மூன்றாவது மகனா ராமநாதபுரம் வெளிப்பட்டணத்துல பிறந்தவர் தான் முகமது ஹனிஃபா. அவருடைய இயற்பெயர் முகமது ஹனிஃபா. அவங்க தந்தையுடைய சொந்த ஊர் நாகூர், அவங்களுடைய பூர்வீக நாகூர் அப்படிங்கிறதால தான் அவருடைய பேர் பிற்காலங்கள்ல Nagoor Hanifa அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. Nagoor Hanifa அவருடைய இந்த பாடல் எங்கிருந்து துவங்குச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய பதினோராவது வயசுல அவர் பள்ளி படிக்கக்கூடிய காலங்கள்ல அவங்களுடைய ஸ்கூல்ல முத முதல்ல பாட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அன்னைக்கு அந்த குரலை கேட்கக்கூடிய அவங்களோட ஆசிரியர்கள், அந்த பள்ளி நிர்வாகிகள் எல்லாருமே, தம்பி உன் குரல் ரொம்ப நல்லா இருக்கு, நீ நல்லா வருவேன்னு சொல்லி அந்த குரலுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து அன்னைக்கு பாராட்டி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு Nagoor Hanifa அவருடைய பாடல்களை பல திருமண கச்சேரிகள்லையும் பல மேடை கச்சேரிகள்லையுமே தொடர்ந்து பாடிட்டு வந்திருக்கிறாரு. அவருடைய பதினஞ்சாவது வயசுல மயிலாடுதுறையில நடந்த ஒரு திருமணத்துல முதல் முதல்ல அப்பதான் ஒரு மேடை கச்சேரி ஏறுறாரு. மேடை கச்சேரி ஏறி அந்த இடத்துல அவர் பாடக்கூடிய அந்த பாடல், அந்த பாடல் அந்த பாடலை கேட்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்குது. நல்லா பாடுறாரு, நல்லா இருக்கு அவரோட குரல்னு சொல்லி அன்னைக்கு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. அங்க அவர் முதல் அவர் ஏறின முதல் மேடையிலேயே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அந்த காலகட்டத்திலேயே அவர் அந்த முதல் மேடையிலேயே இருபத்தஞ்சு ரூபாய் அந்த இடத்துல பரிசு வாங்குறாரு. இது எல்லாத்துக்கும் மேல என் குரல் தான் எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் என்னோட குரல் தான். அப்ப இந்த குரலை வச்சு இஸ்லாமிய வாழ்வியல நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு காலத்துல இஸ்லாம் பத்தி ஒரு தப்பான புரிதல் என்னன்னா, இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு இன்னைக்கு எப்படி ஒரு பொய்யான அவதூறுகள் பரப்பப்படுதோ, அன்னைக்கு காலகட்டத்துல எப்படி இருந்ததுன்னா, இஸ்லாம் வந்து ஏதோ அரபு நாட்டுல இருந்து வந்த மதம், அவ இஸ்லாமியர்களுக்கும் இந்த தமிழுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அதனாலதான் அன்னைக்கு பழைய படங்கள்ல நம்ம பார்த்தோம்னா இஸ்லாமியரோட பேச்சு மொழி எப்படி இருக்கும்னா நம்பில்கி பிம்பில்கி அப்படிதான் இஸ்லாமியர்கள் பேசுற மாதிரி காட்சிகள் இருக்கும். அப்ப இந்த இஸ்லாமியர்களுக்கும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு பேசப்பட்ட காலம். அப்ப அன்னைக்கு Nagoor Hanifa என்ன செஞ்சாருன்னா, இந்த இஸ்லாமிய வாழ்வில தன்னோட குரல் மூலியமா தன்னோட பாடல் மூலியமா ரொம்ப அழகா பாட ஆரம்பிச்சாரு. நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள், ஆஹ் நபிகள் நாயகம் அவருடைய தோழர்கள் சொல்லி எல்லாருடைய வாழ்க்கை வரலாற ரொம்ப அழகான தமிழ்ல ரொம்ப எளிய மொழியில மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு. அதுல Nagoor Hanifa அவருடைய முக்கியமான பாடல் நம்ம எடுத்துட்டோம்னா, பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடலா இருக்கட்டும், ஒரு நாள் மதீனா நகர்தனிலே அந்த பாடலா இருக்கட்டும், தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா நபி அவர் நடக்கையிலே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல்கள்லாம் இன்னைக்குமே தனிமையில உட்கார்ந்து கேட்டோம்னா கண்ணுல தண்ணீர் வராம இருக்காது.
ஒரு நாள் மதினா நகர்தனிலே ஓங்கும் மஸ்ஜித் நப.
இந்த Nagoor Hanifa அவர்களுக்கு ஒரு நல்ல டீம் ஒன்று அமைஞ்சது. ஏன்னா ஒரு ஒரு கலையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கும் போது அதுக்கு ஒரு ஒற்றுமையோட ஒரு டீம் அமைன்றது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி Nagoor Hanifa அவர்களுக்கு அவங்களுடைய அந்த பாடல் வரிகளை எழுதுறதுக்காக புலவர் ஆபுதீன், பேராசிரியர் கா கபூர், இது மாதிரியான ஒரு நல்ல டீம் அமைஞ்சது. ஒரு நல்ல இசைக்குழு, இது மாதிரியான நல்ல கவிஞர்கள், Nagoor Hanifa அவர்களுடைய அந்த கம்பீரமான குரல், இது எல்லாமே ஒரு நல்ல டீம் அமைஞ்சதால அது சாமானிய மக்கள் வரைக்கும் ஒரு பட்டி தொட்டி வரைக்கும் போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது.
அப்படியே அந்த குரலை கேட்கக்கூடிய பல பேர் என்ன செஞ்சாங்க, சினிமாவில் இந்த குரலை பயன்படுத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி பயன்படுத்தினாங்க. ஆனா அங்கேயுமே சினிமாவில் ரொம்ப கண்ணியமான முறையில் அந்த பாடல் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பாடுவேன் அப்படின்றதுமே ஒரு டிமாண்டா வச்சு சினிமாவில் பாடல்கள் பாட ஆரம்பிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல கலைஞர் வந்து ஒரு ஒரு படத்துக்கு நாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துக்கு கலைஞர் திரைக்கதை எழுதுறாரு. அந்த பாடல்ல தான் முதல் முதலா Nagoor Hanifa வை பாட வைக்கிறாங்க. ஆனா அது ஒரு குழு பாடல் மாதிரி இருந்துச்சு, ஒரு நாட்டுப்புற பாடல் மாதிரி ஒரு பாடல். ஆனா அந்த அந்த குழு பாடல்கள் அவர் பாடினாலுமே அவருடைய குரல் அங்க ரொம்பவே தனிச்சு கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல குலேபகாவலி படம், அந்த குலேபகாவலின்னு சொல்லக்கூடிய படத்துல ஒரு தொழுகையின் சம்பந்தமான ஒரு பாடல், அந்த பாடலையுமே Nagoor Hanifa பாடுறாரு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு பாவ மன்னிப்பு படத்துல எல்லோரும் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான பாடல், டி எம் சவுந்தரராஜன் Nagoor Hanifa சேர்ந்து பாடக்கூடிய பாடல், ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு பாடல்னே சொல்லலாம்.
எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாஹ்வின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி, அல்லாஹ்வின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம்.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தர்மசீலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம், இளையராஜாவுடைய இசையில Nagoor Hanifa, எஸ்பிபி இந்த ரெண்டு குரல்கள், ஏன்னா ரெண்டு பேரோட குரலுமே ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு குரல், இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து எங்கும் உள்ள அல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் இன்னைக்குமே பல பேரோட பிளேலிஸ்ட்ல இந்த பாட்டுல ஒரு இடம் பெற்றிருக்கும்.
எங்கும் உள்ள அல்லா பேரச் சொல்லு நல்லா நன்மைகள் மாத்திரம் கிடைக்கும். நாம் எல்லோரும் அல்லாவின் செல்வம் எடுத்து நல்வாக்கு எப்போதும் சொல்வோம்.
எங்கும் உள்ள அல்லாஹ் பேரை சொல்லு நல்லா நன்மைகள் மாத்திரம் கிடைக்கும்.
அட தன்னன்னா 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 தான தன்னன்னா தன்னன்னா தன்னன்னா.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இயக்குனர் பாலு மகேந்திராவுடைய இயக்கத்துல ராமன் அப்துல்லான்னு சொல்லக்கூடிய ஒரு படம். அந்த படம் ஒரு இந்து முஸ்லீம் ஒற்றுமையை போற்றக்கூடிய ஒரு படம். ஏன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அப்படிங்கிறது பாபர் மசூதி இடி இடிப்புக்கு பிறகு, பாம்பேல நடந்த பல கலவரங்களுக்கு பிறகு இந்து முஸ்லீம்னாலே பகைவர்கள் அப்படின்னு பேசப்பட்ட நேரத்துல இந்து முஸ்லீம் ஒற்றுமையை போற்றக்கூடிய விதத்துல ராமன் அப்துல்லான்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல Nagoor Hanifa அவருடைய குரல் ஒரு தனித்துவம் பெற்ற ஒரு பாடல். உம்மதமா எம்மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம்மதமோ ஆண்டவன் அந்த மதம் சொல்லக்கூடிய ஒரு பாடல். அதுவுமே ரொம்ப பிரபலமான ஒரு பாடல்.
உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நீயும் நானும் ஒண்ணு, இது நெசந்தா மனசுல என்ன. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லீமா இல்ல இந்துவா?
இந்த பாடலும் இளையராஜாவோட இசையில வெளிவந்த பாடல் தான். இது மாதிரி இளையராஜாவோட இசையில மட்டுமே Nagoor Hanifa மூன்றுக்கும் மேற்பட்ட சினிமா பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. இந்த இளையராஜா இன்னைக்கு இசை ஞானி, இசை ஜாம்பவான் அப்படின்னு போற்றக்கூடிய இந்த இளையராஜாவுக்கு ஒரு ஆரம்ப வாய்ப்பு, ஒரு அறிமுக வாய்ப்பு கொடுத்ததும் இந்த Nagoor Hanifa தான். ஏன்னா இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆரம்பத்தில் அவங்களோட பயணம் எங்க ஆரம்பிச்சாங்கன்னா, கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல சர்ச்சில் அவங்க மட்டுமே இசை கச்சேரி பண்ண நடத்திட்டு இருப்பாங்க. அதே மாதிரி கம்யூனிச மேடைகள்ல, கம்யூனிச மேடைகள் தெருவில் எங்கேயா கம்யூனிச மேடை நடந்தா அந்த இடத்துல கம்யூனிச பாடல் பாடுறதுக்காக அவங்களுடைய அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து அந்த பாடலை ஏற்றுவாங்க. பாவலர் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய இசைக்குழு. ஆனா நல்ல திறமை இருக்குது, இவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் ரொம்ப நாளாவே அங்கீகாரம் தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ இளையராஜா, அப்போ அவரோட பேர் ராசையா, அவங்க ஆரம்பத்தில் கிறிஸ்தவரா இருக்குமோ அவங்க பேர் ராசையா. இந்த ராசையா வந்து Nagoor Hanifa வந்து ஒரு நபிகள் நாயகம் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி எழுதக்கூடிய ஒரு இசைத்தட்டு வெளியிட இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சோம்னா அதை நம்ம அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி Nagoor Hanifa பாக்குறதுக்காக இளையராஜா போறாரு. இது நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அந்த காலகட்டம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு காலகட்டத்தில் Nagoor Hanifa வந்து எம்எல்சியா இருக்கிறாங்க, சட்டமன்ற மேலவை உறுப்பினர். கலைஞர் வந்து சட்டமன்ற மேலவை உறுப்பினரா Nagoor Hanifa வை நியமிக்கிறாங்க. அப்போ அவங்க எம்எல்ஏ ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய நேரத்துல அந்த கதவை தட்டுறாங்க. இளையராஜா போய் கதவை தட்டுறாரு. அப்போ Nagoor Hanifa வந்து கதவை தட்ட கதவை திறந்து யாருப்பா அப்படின்னு கேட்கும்போது, ஐயா என் பேர் வந்து ராசையா, நாங்க பாவலர் பிரதர்ஸ்ன்னு சொல்லி ஒரு இசைக்குழு இருக்கிறோம், நல்ல பாடல்களை ஏற்றுவோம், நீங்க நபிகள் நாயகம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தமா ஒரு பாடல் ஏற்றுறதா நான் கேள்விப்பட்டேன், அதனால உங்கள்ட்ட ஒரு வாய்ப்பு கேட்கலாம்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது அப்ப Nagoor Hanifa சொல்லியிருக்கிறாங்க, தம்பி இந்த மாதிரி என்னுடைய பாடல் பாடுறது நானு, இதுக்கான எல்லா யார பாடகர்கள் நியமிக்கிறது, இசையமைப்பாளர் நியமிக்கிறது எல்லாமே இது ஹெச்எம்டி நிறுவனம் தான் இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஹெச்எம்டி அப்படிங்கிறது இன்னைக்கு எப்படி சோனி சாரிகாமா அப்படி இருக்கிறாங்களோ அன்னைக்கு ஒரு பிரபலமான ஒரு நிறுவனம், நீங்க ஹெச்எம்டியை போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சொல்லும் போதே இளையராஜா சொல்றாரு, இல்ல நான் ஆல்ரெடி ஹெச்எம்டியை பார்த்துட்டேன், அவங்க தான் சொன்னாங்க உங்களை போய் சந்திக்க சொன்னாங்க, நீங்க ஓகேனா அவங்க அவங்க ஓகேன்னு சொல்றாங்க அப்படின்னாங்க. அப்போ Nagoor Hanifa சரி உள்ளவா அப்படின்னு உள்ள கூப்பிட்டு போய் இந்த மாதிரி நான் ஒரு வரி சொல்றேன், இதுக்கு ஒரு நல்ல மியூசிக் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தென்றல் காற்றே கொஞ்சம் நெல்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு சலாம் சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு வரியை கொடுக்குறாங்க. இந்த வரியை கேட்டோடனே உடனே இளையராஜா அவருடைய திறமையால உடனே அந்த செகண்ட்லயே நல்ல ஒரு ஒரு டியூன் போட்டு அந்த ஹார்மோனிய பட்டியல அழகா வாசிச்சு காமிக்கிறாரு. தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லுன்னு சொல்லக்கூடிய அந்த பாடலை இளையராஜா வாசிச்சு காமிக்கிறாரு. இதை பார்த்தோன்னே Nagoor Hanifa வுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கண்டிப்பா அந்த பாடலை நீங்க தான் தம்பி இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லி இளையராஜாவுக்கு அந்த ஆரம்ப ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு. அந்த வாய்ப்பை கொடுத்ததால பல வீடுகள்ல, ஏன்னா Nagoor Hanifa வுடைய பாடல் அப்படிங்கிறது அது நபிகள் நாயகம் வாழ்க்கை வரலாறு பாடலாவே இருந்தாலும் வேற இஸ்லாமியர்கள் மட்டும் கேட்க மாட்டாங்க, எல்லா சமூக மக்களுமே அன்னைக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால எல்லா ஒவ்வொரு வீடுகள்லையுமே இளையராஜான்னு ஒருத்தர் இசையமைச்சாரு, நல்ல திறமைக்காரரா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடுகள்லையுமே இளையராஜாவை போய் சேர்த்து ஆரம்ப அந்த அறிமுகம்ங்கிறது Nagoor Hanifa அவர்கள் கொடுத்த அந்த ஒரு வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பை கொடுத்தது மட்டும் இல்லாம, தம்பி உன்ட்ட ஒரு நல்ல ஒரு திறமை இருக்கு, கண்டிப்பா உனக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், நீ ஒரு இசையில நீ பெரிய ஆளா வருவ அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பாராட்டி இளையராஜாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தவர் தான் Nagoor Hanifa.
தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு.
அடுத்து Nagoor Hanifa அவர்களுடைய அரசியல் பயணம். ஏன்னா இந்த தமிழுக்காக, தமிழர் உரிமைக்காகவும் Nagoor Hanifa அவருடைய பாடல் மூலியமா பெரிய அளவுல குரல் கொடுத்திருக்கிறாரு. Nagoor Hanifa ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு திராவிட சித்தாந்தம் மேல பெரிய ஒரு ஈர்ப்பு, பெரியார் அண்ணாவுடைய தத்துவங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போனது.
பெரியாருடைய பணிகள்ல, பெரியாருடைய அந்த பகுத்தறிவு சிந்தனையில Nagoor Hanifa அவருடைய பங்களிப்புமே இருந்தது. அதனாலதான் பெரியாருடைய பல மேடை கச்சேரிகள்ல Nagoor Hanifa அன்னைக்கு அந்த காலத்திலே பாடி இருக்கிறாங்க. இதை பெரியாரே ரொம்ப வியந்து கேட்பாங்க. Nagoor ஹனிஃபாவுடைய கேசட்டுகள் போட்டு கேட்கறது, Nagoor ஹனிஃபாவை தன்னோட மேடைகள்ல பாட வைக்கிறதுன்னு சொல்லி ரொம்பவே Nagoor ஹனிஃபாவுக்கு பெரியார் அங்கீகாரம் கொடுப்பாரு. கொடுத்து முடிச்சுட்டு ஒரு மேடையில பெரியாரே சொல்றாரு, Nagoor ஹனிஃபாவுக்கு ஒலி வாங்கியே தேவையில்ல, ஸ்பீக்கரே தேவையில்ல Nagoor ஹனிஃபாவுக்கு, அப்பேற்பட்ட ஒரு சிங்க குரல், ஒரு கம்பீரமான குரல்னு சொல்லி பெரியார் அந்த மேடையிலே ஒரு நினைவு பரிசா ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து என்னோட நினைவு பரிசா அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி பெரியார் கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி Nagoor Hanifa இந்திய எதிர்ப்பிற்கு எதிராகவும் பல போராட்டங்களை, திமுகவுடைய பல போராட்டங்களை கலந்துருக்கிறாரு. அண்ணா ஆரம்ப காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு இது மாதிரியான காலகட்டத்துல கைத்தறி தொழிலாளர்கள் பெரிய அளவுல வறுமையை மேற்கொண்டாங்க, பெரிய அளவுல வறுமையை சந்திச்சாங்க. அப்போ அந்த கைத்தறிகள், கைத்தறி தொழிலாளர்களால் செய்யப்பட்ட அந்த கைத்தறிகளை தெரு தெருவா போய் விற்கக்கூடிய ஒரு வேலைகள் விற்று அந்த காசை கைத்தறி தொழிலாளர்களோட வறுமையை போக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணா ஒரு அழகான பணியை முன்னெடுத்தாரு. அந்த பணியிலுமே அண்ணாவுக்கு பக்கபலமா Nagoor Hanifa போய் நின்றுட்டு அண்ணா எங்கெல்லாம் போய் இந்த விற்பனை செய்யறாரோ அப்ப Nagoor Hanifa அவருடைய குரலால பாடுவார். அவருடைய குரலால பாடல் பாடி அது மூலியமா மக்களை வர வச்சு அந்த கைத்தறிகளை விற்கக்கூடிய அளவுக்கு தமிழர்களுடைய வாழ்வியலுக்காக பெரிய அளவுல ஒரு பங்களிப்பு செஞ்சிருக்கிறாரு. இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் த கலைஞர் பல இடங்களில் நடத்தும் போதும் Nagoor ஹனிஃபாவுடைய ப- பங்களிப்பு பெரிய அளவுல இருந்தது. இதனால Nagoor Hanifa சிறைப்படுத்தப்பட்ட நிலைமை கூட ஏற்பட்டது. அதனாலதான் இன்னைக்கு திமுகவுக்கு பார்த்தோம்னா ஆரம்ப காலத்துல திமுகவுக்கு அண்ணா அழைக்கிறார் அப்படின்னு Nagoor Hanifa அந்த பாட்டின பாடல் இருக்குல்ல, அது திமுக தொண்டர்கள் ஒரு வகையான உத்வேகம். ஏன்னா இன்னும் கட்சி ஆரம்பிக்கல, இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், இந்த கட்சியில நமக்கு இன்னும் ஒரு உரிய அங்கீகாரம் கிடைக்கல, ஆனா இருந்தாலும் நம்ம மக்களுக்காக பணி செய்யணும், இந்திய எதிர்ப்பு போராட்டங்களை நடத்தணும், தமிழர் உரிமைக்காக குரல் கொடுக்கணும்னு சொல்லி அந்த உத்வேகத்துக்கான ஒரு ஊன்றுகோலாவும் Nagoor ஹனிஃபாவுடைய குரல் இருந்தது.
அழைக்கின்றார், அழைக்கின்றார், அழைக்கின்றார் அண்ணா.
குறிப்பா எம்ஜிஆர் எம்ஜிஆர் திமுகவுல இருந்து பிரிஞ்சு அண்ணா திமுக அப்படின்னு சொல்லி அந்த கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல Nagoor ஹனிஃபாவுக்கு அழைப்பு கொடுக்குறாரு. நீங்க அதிமுகவுல வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி பல நேரங்கள் அழைப்பு கொடுக்கும் போதும் நான் திமுக விட்டு வரமாட்டேன், என் நண்பர் கலைஞரை விட்டு நான் என்ன காலத்துலயும் வரமாட்டேன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொன்னாரு. எம்ஜிஆர் எத்தனையோ முறை அழைச்சோம், அதிமுக சார்பில் இருந்து எத்தனையோ முறை அழைப்பு கொடுத்தோம், Nagoor Hanifa நான் வர முடியாதுன்ட்டாரு. அப்ப தொடர்ந்து இவங்க அழை அழைப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் Nagoor Hanifa ஸ்ட்ராங்கா ஒரு வார்த்தை சொல்றாரு, என்னுடைய இறைவனும் ஒருவனே, என்னுடைய கட்சியும் திமுக மட்டுமே அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வார்த்தையை சொன்னோன்னே அதுக்கப்புறம் அவங்களே ஒதுங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு கலைஞரோட Nagoor ஹனிஃபாவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நட்பு இருந்தது. ஆஹ் கலைஞருடைய தோல்ல கை போட்டு பேசக்கூடிய அளவுக்கு, ஒரு தோல்ல கலைஞர் மேலே கை போட்டுக்கிட்டு இந்த பக்கம் பேராசிரியர் அன்பழகன் தோல்ல கை போடக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு கலைஞர் மேல பெரிய அளவுல ஒரு நட்பு இருந்தது. இந்த நட்பு எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, Nagoor Hanifa அவருடைய வீடுக்கே அவங்க வீட்டுக்கு பேர் வைக்கக்கூடிய பெயரு காயிதே மில்லத் இல்லம், கலைஞர் இல்லம், அண்ணா இல்லம் அப்படின்னு சொல்லி தன்னோட வீடுக்கு கூட அண்ணா இல்லம், கலைஞர் இல்லம் சொல்லி தான் பேர் வச்சாரு. அந்த அளவுக்கு அவங்களுடைய நட்பு பெரிய அளவுல இருந்தது.
இந்த நட்பு அந்த அளவுக்கு இருந்ததால தான் திமுகவுக்கு அவர் போட்ட பாடல்கள் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு காலகட்டத்தில் கலைஞர் கள்ளக்குடியில நடத்தின ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், இந்தி எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை மையமா வச்சு Nagoor Hanifa பாடின பாடல் தான் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல். இன்னைக்கும் நம்ம திமுகவுடைய எந்த ஒரு மேடைகள்ல பார்த்தாலுமே சரி, திமுகவுடைய எந்த ஒரு மாநாடு, திமுகவுடைய எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலுமே இந்த கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே இந்த பாடல் இல்லாம எந்த ஒரு திமுக நிகழ்ச்சியுமே பார்க்க முடியாது.
கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
கலைஞர் கூட இந்த அளவுக்கு நெருக்கமான நட்பு இருந்தா கூட தன்னுடைய நட்பை எந்த காரணத்துக்கு கொண்டும் தன்னுடைய சுய ஆதாயத்துக்காக பயன்படுத்திடக்கூடாது, தன்னோட குடும்ப தேவைக்காக எப்பவுமே பயன்படுத்திடக்கூடாதுன்றதுல ரொம்பவே தனக்கான லிமிட் எது, நட்புக்கான லிமிட் எதுன்றதுல Nagoor Hanifa ரொம்பவே கண்ணியமா இருந்தாரு. ஆனாலும் கலைஞர் என்ன செஞ்சார்னா Nagoor Hanifa அவர்களைய வக்ஃப் வாரிய தலைவராக நியமிச்சிருந்தாரு. Nagoor ஹனிஃபாவை எம்எல்சியா சட்டமன்ற மேலவை உறுப்பினராக நியமிக்கக்கூடிய கலைஞரும் அந்த நட்புடைய ரொம்ப பழகிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இப்போ கலைஞர் மேல நட்பு, திமுகவுக்காக Nagoor Hanifa பாட்டு பாடுறாரு அப்படின்னு இருந்தா கூட அந்த Nagoor ஹனிஃபாவுடைய பாடல்களை எல்லா கட்சி தொண்டர்களுமே விரும்பி கேட்பாங்க. அது Nagoor ஹனிஃபாவுடைய அந்த இறைவனிடம் கையேந்துங்கள், எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லக்கூடிய இந்த எல்லா பாடலுமே பார்த்தோம்னா அதிமுக, மதிமுக எல்லா கட்சியில இருக்கிறவங்களுமே இன்னைக்கு வரைக்குமே எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா அண்ணன் வைகோ, வைகோவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாங்க, நான் ஒரு கார் பயணம் போனா கூட அதிகமாக அங்க Nagoor ஹனிஃபாவோட பாட்டு தான் போட்டு கேட்பேன் அப்படின்னு வைகோ சொல்லுவாரு. அதே மாதிரி மூக்க அழகிரி, கலைஞருடைய மூத்த மகன், அவருமே சொல்லுவாரு, நான் கார் டிராவல் போனோம்னா ஒரு மைண்ட் செட்டுக்காக மூ Nagoor Hanifa அவருடைய பாடல் தான் கேட்டு போவேன். அதே மாதிரி வடிவேலு, நடிகர் வடிவேலு பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, நான் Nagoor ஹனிஃபாவுடைய பாடல் அதிகமாக கேட்பேன்னு சொல்லி அந்த பாடலை Nagoor ஹனிஃபாவுடைய வாய்ஸ்லேயே வடிவேலு பல இடங்களில் பாடியும் காமிச்சிருக்கிறாரு.
அண்ணல் அபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் அபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் அபி கஸ்தூ.
இப்படி அறுபத்தஞ்சு வருஷம் அவருடைய குரல் மூலியமா பல மக்களுக்கு பல செய்திகளை சொல்லி பல மக்களுக்கு ஒரு ஒற்றுமையை போதிக்கக்கூடிய விதங்கள்ல மக்கள் மத்தியில இஸ்லாமிய வாழ்வியல் எவ்வளவு எளிமையானது, இஸ்லாமியர்களோட தமிழுக்கோ தமிழர்களுக்கோ அந்நியமானவர்கள் கிடையாது, வன்முறை இந்த மதம் போதிக்கல, நபிகள்நாயகம் வாழ்க்கை எவ்வளவு ஒரு புனிதமானதுன்னு சொல்லி மக்கள் மத்தியில ரொம்ப அன்பா கொண்டு போய் சேர்த்த ஒரு கலைஞர் தான் Nagoor Hanifa. அறுபத்தஞ்சு வருஷம் தொடர்ந்து பாடிட்டு இருந்தாரு. அதனாலதான் அந்த பாடல்கள் பார்த்தோம்னா விட்டல் மகாராஜன் சொல்லக்கூடிய இந்து மத சாமியாரா இருக்கட்டும், மதுரை ஆதீனமா இருக்கட்டும், பல பேர்கள் அவங்களுடைய இந்து மத மேடைகள் இருக்கும். அந்த மேடைகள்ல Nagoor ஹனிஃபாவுடைய இறைவனிடம் கையேந்துங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல்கள் அந்த மேடைகள்ல அவங்க பாடி காமிப்பாங்க. அந்த அளவுக்கு Nagoor ஹனிஃபாவுடைய இந்த குரல் எல்லாரையுமே ஈர்க்கக்கூடிய ஒரு குரலா இருந்தது.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேய நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன்.
வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவரையும் பார்க்கின்றவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீது மலையின் மீது ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் ஏற்றி நிற்கும் மகாவல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இந்த Nagoor Hanifa அவங்களுடைய தொண்ணூறாவது வயதுல மரணம் அடைகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் ஏப்ரல் எட்டாம் தேதி Nagoor Hanifa அவருடைய தொண்ணூறாவது வயதுல மரணம் அடைஞ்சிடுறாங்க. இந்த மரண நிகழ்வுக்கு கலைஞர் அந்த இடத்துல வராரு. கலைஞரால நடக்க முடியல, வீல் சேர்ல வராரு. கலைஞரால கண்ணீரை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த இடத்துல வந்து என்னோட ஆருயிர் சகோதரனை நான் பறி கொடுத்துட்டேன், என்னோட ஆருயிர் சகோதரனை நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கலைஞர் அவரை பத்தி சொல்றாரு. எப்பேற்பட்ட ஒரு கம்பீரமான ஒரு குரல். இந்த நாகூர் ஹனிஃபாவுடைய பாடல் இல்லாம திமுகவுடைய எந்த ஒரு நிகழ்ச்சியும் தொடங்காது, எந்த ஒரு நிகழ்ச்சியும் முடியாது. தன்னோட வசீகர குரல் மூலியமாவே பல மக்களை ஈர்த்தவர். அப்படி ஈர்க்கப்பட்ட ரசிகர்கள் ஒருத்தன் தான் நானும், என்னோட சகோதரர்கள் நான் இன்னைக்கு இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லி கலைஞர் பேசிக்கிட்டே இருக்கும் போதே அழுதுட்டாரு. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளவு பெரிய ஒரு நட்பு இருந்தது. இப்போ Nagoor Hanifa அவர்கள் தொண்ணூறாவது வயதுல இறந்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இறந்துட்டாலும் இப்போ அவங்களுடைய குரலை ஏஐ மூலியமா திரும்ப ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் தமிழ்நாடு முதலமைச்சரே வெளியிட்டிருக்கிறாரு. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல ஹபீபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் ஒன்று வெளியே வரப்போகுது. அந்த படம் வந்து முதல் முறையா Tamil சினிமாவில் இஸ்லாமிய வாழ்வியலை பேசக்கூடிய ஒரு படங்களா, ஏன்னா Tamil சினிமாவில் இது வரைக்கும் இஸ்லாமிய வாழ்வியல் பேசக்கூடிய ஒரு படங்கள் வரல. மலையாள சினிமாக்கள்ல நிறைய படங்கள் வந்திருக்கு. Tamil ல ஒரு முதல் முறைச்சியா மாநாடு படம் வந்தது, இஸ்லாமியர்கள் தீவிரவாதி இல்லை அப்படின்னு சொல்லி பேசின ஒரு படம். அந்த படத்தோட தயாரிப்பாளர் Tamil ல முதல் முறையா இஸ்லாமிய வாழ்வியல் பேசக்கூடிய ஹபீபின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்துல Nagoor Hanifa அவருடைய குரலை வச்சு திரும்ப ஏஐ மூலியமா ரீக்ரியேட் பண்ணி ஒரு பாடல் வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடலுமே ரொம்ப மக்கள் மத்தியில் இன்னைக்கு பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்கு.
வல்லோனே வல்லோனே வையம் நானே, பூமானின் பாதம் ஈமானே நீதம்.
இந்த Nagoor Hanifa அவர்கள் மரணிச்சாலும் அவருடைய குரல் இன்னைக்குமே பலருக்கும் ஒரு உத்வேகம் கொடுக்கறத பார்க்க முடியும். இன்னைக்குமே நிறைய வயசானவங்க பார்த்தோம்னா அந்த பாட்டை அவங்க போட்டுவிட்டு அப்படியே ரசிச்சு உட்காந்துருவாங்க. அவங்களுக்கு பல மைண்ட்ல பல சிந்தனைகள் வரும். நான் சின்ன வயசுல இந்த பாட்டு இருக்கும்போது நான் அங்க போனேனே, என்னை சின்ன வயசுல நான் இங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தேனே சொல்லி பல பேருடைய மலரும் நினைவுகளை ஞாபகப்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த குரல் இருக்கும். பல பெண்கள் இந்த பாடல்களை ரொம்ப விரும்பி வீடுகளில் போட்டு விட்டுருவாங்க. அந்த பாட்டை அவங்க கேட்கும் போதெல்லாம் அவங்களுக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துடும். இந்த பாட்டை எங்க அப்பா விரும்பி வீட்டில் உட்காந்து அன்னைக்கு கேசட்ல போட்டு கேட்பாரு, அந்த நாள்ல என் வீட்டில் நான் ஒரு இளவரசி மாதிரி நான் சுத்தி விளையாண்டுகிட்டு இருந்தேன்னு சொல்லி பலருடைய நினைவுகளை ஞாபகப்படுத்துறதும் இந்த கம்பீர குரல்னு சொல்லலாம். பல நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வெளிநாடுகளில் வேலை செஞ்ச பலருக்குமே அவங்களுக்கு அன்னைக்கு துணையா இருந்ததும் இந்த நாகூர் ஹனிஃபாவுடைய குரல் தான். இன்னைக்குமே திமுக தொண்டர்கள் தனக்கு ஒரு உற்சாகமா கட்சி பணி செய்யணும் அப்படிங்கும் போதும் இந்த நாகூர் ஹனிஃபாவுடைய பாடலை ஆரம்பிச்சுதான் அவங்களுடைய கட்சி பணிகளே ஆரம்பிக்கிறாங்க.
அந்த அளவுக்கு Nagoor Hanifa தனக்கு கிடைச்ச ஒரு பிளாட்ஃபார்மை ரொம்ப அருமையா பயன்படுத்துற ஒரு கலைஞர். ஏன்னா இறைவன் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பரிசு இந்த குரல் தான். இந்த குரல் மூலியமா மக்கள்கிட்ட போய் நான் நல்ல செய்தி எடுத்து சொல்லணும், ஒரு பகுத்தறிவை நான் ஏற்படுத்தணும், இந்த இந்த குரல் மூலியமா நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கை வரலாறு நான் எளிமையா கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இந்த இஸ்லாம் இது ஒண்ணு அந்நிய மதம் கிடையாது, இது ஒண்ணு வன்முறையை போதிக்கக்கூடிய ஒரு மதம் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த இஸ்லாமிய வாழ்வியல மக்கள் மத்தியில ரொம்ப அழகா கொண்டு போய் சேர்த்தாரு. இன்னைக்கு தமிழர்கள் பல பேருக்கும் நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கையை பத்தி ஒரு பேசிக்கா ஒரு நார்மலா தெரியும்னா அது Nagoor Hanifa அவருடைய இந்த பாடல்கள் மூலியமா அந்த வரலாறுகளை கேட்டுதான் அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு ஒரு மகத்தான ஒரு சிம்ம குரலுக்கு சொந்தக்காரர் Nagoor Hanifa. அந்த Nagoor Hanifa அவர் மரணிச்சாலும் அவருடைய குரல் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. ஓகே, Nagoor Hanifa அவருடைய பாடல்கள்ல உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பாடல் எது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பராக்.